Hi students, welcome to our academy. Sixth உரைநடை ஆல்ரெடி கிளாஸ் பார்த்துருப்போம். இது கிளாஸோடைய கொஸ்டின் டிஸ்கஷன். ஓகே, உரைநடை மட்டும். ஓகே, உரைநடையில் நம்ம வந்து காமராசரை பற்றி பார்த்துருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த பண்டமாற்று முறையை பற்றி பார்த்துருந்தோம், வணிகத்தை பற்றி பார்த்துருந்தோம், நிறைய பாடல் வரிகள் பார்த்துருந்தோம். ஓகே, இப்போ எல்லா விஷயத்தையும் இதில் நம்ம வந்து கோ கோர்வையாக ஒரு தொகுப்பாக முப்பது கொஸ்டினாக பார்க்க போகிறோம். ஓகே, மொத்தமாக தேர்ட்டி கொஸ்டின்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கொஸ்டின்லையும் ஒவ்வொரு விதமான எக்ஸ்ட்ரா தகவலோட நம்ம இந்த வீடியோவை முடிக்கிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை. ஓகே, கொஸ்டினே ஃபர்ஸ்டே நம்ம இதை வச்சிருக்கோம். ஏன் வச்சிருக்கோம்னா, ஆரம்பிக்கும் போது ஒரு புத்துணர்ச்சியாக ஒரு கொட்டேஷனோட ஆரம்பிப்போம். ஓகேங்களா? வாழ்க்கை என்பது நீ சாகும் வரைக்கும் நீ வாழ்றது கிடையாது. ஓகேவா? மற்றவர்களுடைய மனதில் நீ எப்போ வாழ்றையோ அது வரைக்கும் தான் உன்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவர்கள், ஓகே, தொழுநோய்க்காக வந்து பண் தொண்டாற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அன்னை தெரசா. இவங்க தான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த அந்த வரிகளை வந்து இவங்க தான் சொன்னாங்க. ஓகேங்களா? நீ வந்து வாழ்க்கை வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனிதன் வாழ வாழும் வரை. அன்னை தெரசாவும் கைலாஷ் சத்யாத்ரி இவங்க ரெண்டு பேரும் அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவர்கள். ரெண்டு பேரும் அமைதிக்கான நோபல் பரிசு. சத்யாத்ரி என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த குழந்தைகளை பாதுகாப்பு அப்படிங்கிற தொண்டு அமைப்பை வந்து வச்சிருப்பார். ஓகேங்களா? கண்ணதாசன், ஓகே, இது ஒரு கவிஞர் தான் இவர். இவர் வந்து இவரை பற்றி ஒரு முக்கியமான சொல்ல சொல்லலாம்னா சேரமான் காதலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதற்காக ஒரு நூலுக்காக என்ன பண்ணிருப்பாருன்னு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருப்பார். ஓகே, அது ஒரு எக்ஸ்ட்ரா தான் நம்ம சொல்றோம். ஓகே, அப்துல் கலாம் நம்ம நேற்று இதில் படிச்சோம். அப்துல் கலாமுக்கு பிடித்த குறள் ஞாபகம் இருக்கா? அறிவு அற்றம் காக்கும் கருவி நம்ம சொல்லியிருந்தோம். உரைநடை நடத்தும் போது சொல்லியிருந்தேன். அப்துல் கலாமுக்கு பிடித்த குறள் அறிவு அற்றம் காக்கும் கருவி, பிடித்த நூல் அப்படி சொல்லி திருக்குறள் தமிழ் திருக்குறள் சொல்லியிருப்பாரு. ஓகே, நெக்ஸ்ட் குழந்தைகளை பாதுகாப்போம் என்னும் இயக்கத்தை தொடங்கியவர் இப்பதான் நம்ம சொன்னோம். யாரு? கைலாஷ் சத்யாத்ரி. குழந்தைகளை பாதுகாப்போம்னு சொல்லிட்டு குழந்தை தொழிலாளர்களை ஒழிப்பது தான் இவங்களுடைய மெயின் எய்மே. குழந்தை, அதாவது சைல்டு லேபர் சொல்றோமா, அவங்களை ஒழிக்கிறது தான் இவங்களுடைய மெயின் எய்மாக இருந்தது. எல்லா குழந்தைகளையும் படிக்கணும், நல்லா படிக்க வைக்கிறது அவங்களுடைய எய்ம். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து முக்கியமான ஒரு கொட்டேஷன், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னவர். வாடியவர் கிடையாது, வாடினேன் அப்படிங்கிற இந்த கொட்டேஷனை கூறியவர் யார் அப்படின்னா நம்மளுடைய ராமலிங்க அடிகளார் அப்படி சொல்லக்கூடிய வள்ளலார். அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த பாடல் வரிகளை சொல்லியிருப்பாரு. மனிதநேயம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல லெசன் இதை நம்ம பத்தி நம்ம பேசியிருப்போம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? ஃபோர்த் கொஸ்டின், தமக்கென முயலா நோற்றால் பிறருக்கென முயல்நல் அப்படிங்கிற ஒரு பாடல் வரி வரும். ஓகேங்களா? இங்க பிறருக்கென கொடுத்துருக்காங்க. தமக்கென முயலா நோற்றால் பிறருக்கென அப்படின்னு சொல்லி இது வந்து புறத்தை, அதாவது வெளி உலகத்தை பத்தி பேசுற மாதிரி இருக்கு. அப்போ வெளி உலகத்தை பத்தி பேசினாலே அது புறநானூறு. புறப்பொருளை பத்தி பேசக்கூடியது புறநானூறு, அகப்பொருளை பத்தி பேசக்கூடியது அகநானூறு. ஓகே, இதெல்லாம் எழுதிய புலவர்கள்னு யாருமே கிடையாது. நிறைய பேர் அவங்கங்க ஒவ்வொரு நேரங்க ஒவ்வொரு நேரங்களில் நிறைய பேர் எழுதியிருப்பாங்க. எல்லாத்தையும் சேர்த்து தொகுத்து வைக்கிறது தான் இந்த அகநானூறு புறநானூறு நம்ம அப்படி சொல்றோம். ஓகே, அடுத்து அமுத சுரபியில் உணவிட்டவள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அமுத சுரபி நம்ம கதையை நம்ம வந்து படிச்சிருப்போம். மணிமேகலையுடைய கையில தான் பார்த்துக்கிட்டீங்கன்னா அந்த பாத்திரம், அக்ஷய பாத்திரம் சொல்லக்கூடிய அமுத சுரபி வந்து கிடைச்சிருக்கும். ஓகே, அந்த ஒரு பொய்கையிலிருந்து கிடைச்சிருக்கும், ஒரு குல குளத்துல இருந்து கிடைச்சிருக்கும். அந்த அந்த பாத்திரத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உணவு போட்டாதான் என்ன ஆகும்னா அந்த உணவு சுரந்துகிட்டே இருக்கும். ஓகே, அந்த மாதிரி பாத்திரத்துல முதல் முதலில் உணவு இட்டவள் யார் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, யார் அப்படின்னா ஆதிரை. நம்ம கிளாஸ் நடத்தும் போது சொல்லியிருந்தோம், ஆதிரை தான் அந்த அந்த பாத்திரத்துல உணவு இட்டு இருப்பாங்க. மணிமேகலை தான் அந்த பாத்திரத்தை கையில வச்சிருப்பாங்க. ஓகே, அல்ல அல்ல உணவு வந்துகிட்டே இருக்கும். இதை இந்த இந்த பாத்திரத்தின் மூலமாக ஏழை எளிய மக்களுடைய பசியை போக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை அந்த பெண் வந்து முடிவெடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ மணிமேகலையோடைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கதைகள் தான் இந்த கண்ணகி, கோவலன், மாதவி இந்த கதை. இதெல்லாம் பத்தி பேசுறது சிலப்பதிகாரம் நூல் இருக்கும். ஓகே, சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்மளுடைய இளங்கோவடிகள். இங்க மணிமேகலை நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்மளுடைய சீத்தலை சாத்தனார். ஓகே, ரெண்டு பேரும் சமகாலத்தவர்கள் தான். அதோடைய முடிவு தான் இதோடைய தொடர்ச்சியாக அமையும். ஓகே, நெக்ஸ்ட் காந்தியடிகளை கவர்ந்த தமிழ் நூல். ஓகே, ஒரு தலைப்பு ஒரு ரசனை வரும். அதாவது தமிழகத்தில் காந்தி அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் காந்தி வந்திருப்பாரு. அவர் வரும்பொழுது எந்த வருடம் வந்தார், என்ன விஷயம் நடந்தது, எல்லா விஷயம் பேசியிருப்பாங்க. அதுல தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது அவர் ஒரு நூல், முக்கியமான ஒரு நூலை வந்து பிடிச்சிருக்கு சொல்லுவார். எந்த நூல் பிடிச்சிருக்கு சொல்றாரு? திருக்குறளையும் தமிழ் கையேடு, இந்த நூல் தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவார். ஓகே, திருக்குறளை கவர்ந்த தமிழ் நூல்கள் எதை தான்? திருக்குறள் கமா தமிழ் கையேடு. இந்த நூல் தான் அவரை மிக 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 கவர்ந்த ஒரு நூல். ஓகேங்களா? அதே மாதிரி தமிழ்நாடு இங்க காந்தி இங்கே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ரவுலட் சட்டம். ஆக்சுவலாக இந்தியா தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷத்துல வரும்பொழுது முதல் முறையாக வரும்பொழுது ரவுலட் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகே, அந்த சட்டத்திற்கு எதிராக ராஜாஜி தலைமையிலான சரி ராஜாஜி வீட்டில் இவங்க எல்லாரும் ஒரு இடத்துல கூடியிருப்பாங்க. அப்புறம் காந்தி தமிழ்நாட்டில் வந்து கானாடு காத்தான் அப்படின்னு ஒரு ஊர்ல வந்து ஒரு பெரிய வணிகருடைய வீட்டில் வந்து தங்கதுக்கு தங்க போயிருப்பாரு. அங்கே ஒரு நிறைய கதை படிப்போம். அப்புறம் வந்து ஒரு மாநாடு நடக்கும். ஓகே, இலக்கிய மாநாடு நடக்கும். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நடக்கும். அந்த மாநாட்டுக்கு வரவேற்பு குழுவுடைய தலைவராக இருந்தவர் யார் அப்படி கேட்டாங்கன்னா உ வேசா. ஓகே, அவரை பற்றி தான் வந்து காந்தி வந்து ஒரு பெருமையான ஒரு கொட்டேஷன் சொல்லியிருப்பாரு. அந்த கொஸ்டினை நம்ம அடுத்து பார்க்க போறோம். ஓகே, பாருங்க, இந்த பெரியவரின் அடிநிழல், அடினா காலடி. ஓகே, இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உணர் உண்டாகிறது அப்படின்னு சொல்லணும். ஓகே, உண்டாகிறது. ஆவல் அப்படின்னா ஆசை, அடிநிழல் அப்படின்னா அவருடைய காலுக்கு அடியிலிருந்து என்ன அழகா தமிழ் பேசுறாருப்பா. ஓகே, அவர் அவர்கிட்ட நான் தமிழை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காந்தி சொல்லியிருப்பார். ஓகே, என்று காந்தியடிகள் கூறிய அந்த பெரியவர் யார்? இந்த பெரியவர் சொல்லிருக்காங்க, அந்த பெரியவர் யார்? அதான் நான் இப்ப சொன்னது. ஓகே, என்னது? உ வே சாமிநாதர், உ வே சா. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஒரு சென்னையில வச்சு ஒரு இலக்கிய மாநாடு நடைபெறும். ஓகே, இலக்கிய மாநாடு நடைபெறும். அந்த மாநாட்டில் வந்து இவர் வந்து வரவேற்பு குழுவுடைய தலைவராக இருந்திருப்பார். எல்லாரையும் வரவேற்கும் பொழுது காந்தியடிகளையும் எல்லாரையும் வரவேற்கும் போது தமிழை வந்து அந்த புலமையா பேசும் பொழுது இவருக்கு வந்து காந்தியடிகளுக்கு அந்த தமிழ் மீது ஆர்வம் வந்து சொல்றாரு. இந்த பெரியவருடைய அடிநிழலில் தமிழ் கற்க வேண்டும் என்ற ஆவல் உணர்வு உண்டாகிறது அப்படிங்கிறாரு. எந்த எந்த அளவுக்கு அதை வந்து வர்ணையா சொல்றாங்க பாருங்க. அப்போ எந்த அளவுக்கு உவேசா வந்து நம்மளுடைய தமிழை சொல்லியிருப்பார். அதே மாதிரி ஜியு போப் இவர் என்ன பண்ணியிருப்பார், திருக்குறளை வந்து தமிழில் மொழிபெயர்த்தவர், சரி ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். ஓகே, தப்பா சொல்லிட்டேன், ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார், ஜியு போப். அதே மாதிரி இங்க ஒரு தமிழ் மாணவன் தூங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கொட்டேஷன் எழுதியிருப்பாரு. அடுத்து மணிப்பல்லவ தீவில் இருந்த புத்த பீடிகையை காவல் செய்தவர் யார் அப்படிங்கிறாங்க. ஓகே, இது எல்லாமே இந்த மணிமேகலையுடைய கதை, அமுதசுரபியுடைய கதையை பத்தி தான் பேசுது. ஓகே, மணிமேகலை மணி சாரி மணிமேகலை மணி பல்லவ தீவில் இருந்த புத்த பீடிகையை, ஓகே புத்த பீடிகைனா ஒரு சிலை மாதிரி இருக்கும், அந்த சிலையை வந்து காவல் செய்தவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. தீவத்திலகை அப்படிங்கிற ஒரு பெண்மணி தான் ஆக்சுவலாக வந்து காவல் செஞ்சிருப்பாங்க. ஆதிரை வந்து உணவிட்டவள், ஆதிரை வந்து என்ன சொல்லுவாங்க, உணவு இட்டவள். தீவத்திலகை பார்த்துக்கிட்டீங்கன்னா அது என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மணிப்பல்லவ தீவை காவல் செஞ்சவங்க. சரிங்களா? அடுத்து போலாமா? மணிமேகலை தான் அந்த மெயின் ரோல் அங்க. அடுத்த பிறகு ஒரு பாடல் வரி, நிறைய பாடல் வரி பார்க்குறோம் இந்த ஒரு முப்பது கொஸ்டின்ல. நடுவு நின்ற நன் நெஞ்சினோர் என்ற வணிகரை பற்றிய கூறி நூல். ஓகே, ஒரு வணிகர்கள் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடுவு நின்ற நன் நெஞ்சினோர் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் வரிகள் எந்த ஒரு நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா பட்டினப்பாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலில் தான் இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? நடுவு நின்ற நன் நெஞ்சினோர். ஓகே, அடுத்து பாலோடு வந்து கூழோடு பெயரும், அருமையான ஒரு பாடல் சரிங்களா? அருமையான ஒரு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த ஒரு லெசன்ல பண்டமாற்று முறை தமிழ்நாட்டில் நிலவுனது. ஓகே, ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்குவாங்க. ஓகேங்களா? அதாவது நெல்லை கொடுத்து உப்பு, ஓகே, பாலை கொடுத்து ஆட்டோடைய பாலை கொடுத்து கூழ், அதாவது தானியங்களை வாங்கியிருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல வந்து தங்கத்தை கொடுத்து கறி வாங்கியிருப்பாங்க. பொண்ணோடு வந்து கறியோடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரி இருக்கும். இது எல்லாமே அந்த தமிழில் அந்த காலங்களில் ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்கினாங்கிறதுக்கு ஆதாரங்களாக சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ பாலோடு, ஆட்டோடைய பாலோடு வந்து கூழோடு பெயரும். கூழ் அப்படின்னா என்னது, நம்மளுடைய தானியங்களை சொல்றாங்க. கூழ் அப்படின்னா தானியம். அப்ப இந்த பாடல் வரி எதுல இடம்பெற்றுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய குறுந்தொகையில இடம்பெற்றுள்ளது. பாலோடு வந்து கூழோடு பெயரும் அப்படின்னா குறுந்தொகையில இடம்பெற்றுள்ளது. அகநானூறுல இடம்பெற்ற பாடல் தான் அந்த பொண்ணோடு வந்து கரியோடு பெயரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்குது. அது அகநானூறு. பாலோடு வந்து கூழோடு குறுந்தொகை. அடுத்து குஜராத். எஸ், இந்த பொங்கல் திருவிழாவை பத்தி ஒரு லெசன் வரும். குஜராத் ராஜஸ்தான் மாநிலங்களில் அறுவடை திருநாளை என்னன்னு சொல்லி கூப்பிடுறாங்க, உத்தராயன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்க, குஜராத் ராஜஸ்தான்ல அறுவடை திருநாளை உத்தராயன் சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல பொங்கல் தமிழர் திருநாள் அப்படின்னு சொல்றோம். மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆந்திர பிரதேசம், அப்புறம் வந்து உத்தரப்பிரதேசம், இந்த மாதிரி மாநிலங்கள்ல மகர சங்கராந்தி சொல்லுவாங்க. லோரி அப்படின்னு சொல்லிட்டு உங்க கொஸ்டின் கூட அடுத்து வரும். பஞ்சாப் மாநிலத்தில் கொண்டாடக்கூடிய அறுவடை திருநாளை நம்ம என்ன சொல்லுவோம், லோரின்னு சொல்லுவோம். பொங்கல் அப்படின்னா தமிழ்நாட்டுல சொல்லக்கூடிய ஒரு அறுவடை திருநாள் தான் நம்ம பொங்கல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ரைட். அடுத்து காமராசர், நடுவர் காமராசரை பற்றி டீட்டெயில்டாக ஒரு லெசன் வந்திருக்கும். காமராசருக்கு பாரத ரத்னா விருது வழங்கிய ஆண்டு, எந்த ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கினாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ரொம்ப முக்கியமான கேள்வி கூட கேட்டிருந்தேன் போன லெசன். ஓகே, எழுபத்தி ஆறாம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. அதுமாதிரி காமராசருக்கு கல்விக்கண் திறந்தவர் அப்படின்னு பேர் வச்சது யார்? கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க. ஓகே, காமராசர் கல்விக்கண் திறந்தவர் என்று பேர் வச்சது யார்? அதே மாதிரி காமராசர் கன்னியாகுமரியில் மணிமண்டபம் கட்டியிருப்பாங்க ரெண்டாயிரம் ஆண்டு. அப்புறம் அவர் வாழ்ந்த இல்லமான விருதுநகர், சென்னையோட இல்லங்களை வந்து தேசிய அதாவது நாட்டு அதாவது மாநிலமே வந்து கையெடுத்து அதை வந்து நடத்திக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பள்ளி சீரமைப்பு மாநாடு நடத்தியிருப்பார், மதிய உணவு திட்டத்தை அறிமுகம் கொடுத்திருப்பார், ஏகப்பட்ட இடங்கள்ல ஸ்கூல் ஓப்பன் பண்ணியிருப்பார். அதுதான் ஓகே. ஒரு மைல் தூரத்துக்கு வந்து ஒரு ஆரம்ப பள்ளி, மூணு மைல் தூரத்துக்கு இடைநிலை பள்ளி, அஞ்சு மைல் தூரத்துக்கு ஒரு உயர்நிலை பள்ளி. பாருங்க, அந்த காலத்திலே வந்து முன்னோடியே யோசிச்சிருக்காங்க. சரிங்களா? அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நடுவண் அரசு அந்த அவருடைய பெருமை சாற்றும் விதமாக காமராசருக்கு ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பாரத ரத்னா, இந்தியாவின் உச்சபட்ச விருது பாரத ரத்னா கொடுத்தது. உலகிலேயே சவுதி அரேபியாவில் குடியுரிமை பெற்ற முதல் ரோபோ, உலகத்திலேயே சவுதி அரேபியா நாடு தான் கொடுத்திருந்தது. ஒரு ரோபோக்கு சிட்டிசன்ஷிப் கொடுத்தது. ஓகேங்களா? சோஃபியா அப்படின்னு சொல்லக்கூடிய சோஃபியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரோபோ தான். நீங்கள் கூகுள் சரி யூடியூப்ல நிறைய வீடியோஸ் கூட இருக்குது. ஆக்சுவலாக சோஃபியா அந்த ரோபோ வந்து பேசுகிற மாதிரி வீடியோ, செய்கிற மாதிரி வீடியோ சொல்லிட்டு நிறைய இருக்கும். ஓகே, இது ரோபோ தான். முத முதலாக அந்த ரோபோக்கு வந்து குடியுரிமை கொடுத்து அந்த ரோபோவே இனிமேல் ஓட்டு போடலாம் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஓகே, நெக்ஸ்ட் சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இந்த பேரை கேள்விப்பட்ட உடனே ஒருத்தரோட ஞாபகம் வந்துடும். யாரு? நம்முடைய பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. பேரை பாருங்க, எல்லாத்துக்கும் doctor Ali, doctor Ahmed Ali, doctor Mohammed Ali, confuse ஆகிறதுக்காக பேரை கொடுத்துருக்குறோம். டாக்டர் சலீம் அலி, சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி. யார்? இவர் தான் பறவை மனிதர் சொல்லுவோம். அவர் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பறவைக்காக வாழ்ந்திருப்பாரு. ஃபேமஸ் கொட்டே சொல்லியிருப்பாரு, மனிதர்கள் இல்லாத உலகில் பறவைகளால் வாழ முடியும், ஆனால் பறவைகள் இல்லாத உலகில் மனிதனால் வாழ முடியாது. பாருங்க, இப்போ எவ்வளோ பெரிய இது. ஓகே, அது மாதிரி சிட்டுக்குருவியோட தினம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன எப்போ கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபதுல சிட்டுக்குருவி தினம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டாடுறோம். ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது சிட்டுக்குருவியோட வீழ்ச்சி இந்த லெசன்ல. நெக்ஸ்ட் நாராயண நாராயண செங்கால் நாராயண். ஓகே, இது வந்து இந்த வலசை போதல் அப்படின்னு சொல்லிட்டு பறவைகளோட இடப்பெயர்ச்சி பற்றி பேசியிருப்பாங்க. இந்த பாடல் நான் நடத்தும் போதே சொன்ன முக்கியமான ஒரு பாடல் வரி நாராயண நாராயண செங்கால் நாராய. இந்த அந்த ஒரு புலவருடைய நேம் போட்டாலே நாரையோடைய இமேஜ் தான் வரும். என்ன புலவர்? சத்தி முத்த புலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ரொம்ப ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு புலவர். அவருடைய பாடல் இருக்கு நாராயண நாராயண செங்கால் நாராயண. நெக்ஸ்ட் அப்பர் தேவாரத்தில் முதலில் எடுத்தாளப்பட்ட சொல். ஒரு வித்தியாசமா கேட்டிருக்கோம். ஒரு கேள்வி ஒன்று தான், ஈஸி தான், வேற மாதிரி கேட்டிருந்தா ஈஸியாக ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஆனா அப்பர் தேவாரத்தில் முதல் முறையாக எடுத்தாளப்பட்ட ஒரு சொல் எந்த சொல்? நம்ம வந்து உரைநடை படிக்கும்போது ஒரு மூணு சொல் பார்த்துருந்தோம். தமிழ், தமிழ்நாடு, தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு சொல்லையும் எந்த ஒரு பாடல் வரியில எந்த நூலில் முதன்முறையாக குறிக்கோள் காட்டப்பட்டுள்ளது அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். அதுல அப்பர் தேவாரத்தில் எந்த நூல் நான் சொல்லியிருந்தேன், அப்பர் ஒரு மனிதர் வராரு, அப்போ மனிதர் வந்தாவே அதை தூக்கிட்டு கொண்டு போய் தமிழன்கிற வார்த்தையில இணைங்க சொன்னேன். எஸ், ஓகே, தமிழன் கண்டாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரி வந்திருக்கும், கொடுத்துருப்பாங்க, நம்ம பிடிஎஃப்லேயே கொடுத்துருந்தோம். ஓகே, தமிழன் கண்டாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரி இருக்கும். அந்த பாடல் வரி தான் இந்த அப்பர் தேவாரத்தில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தமிழ்நாடுங்கிற ஒரு பாடல் வரி வந்து சிலப்பதிகாரத்தில் வஞ்சி கண்டத்தில் கொடுத்துருப்பாங்க. தமிழ் தமிழன் கிளவியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொல்காப்பியத்தில் கொடுத்துருப்பாங்க. நான் சொல்லியிருந்தேன். ஓகே, ரொம்ப பழமையான ஒரு நூல்னால தமிழை வந்து ஃபர்ஸ்ட் முதல் முறையாக அதுதான் வார்த்தை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, தமிழன் கிளவியும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து என்று பிறந்தவரை என்று உணராத இயல்பினதாம் எங்கள் தாய். நான் நடத்த நடத்தும் போதே சொன்னேன், இதுதான் ஆரம்பிச்சதே ஆரம்பிச்சதே ரசம் நடத்தும் போது இப்படிதான் ஆரம்பிச்சேன். அதாவது எங்களுடைய தாய் தமிழ் தாய் எப்போ பிறந்தவர் என்றே தெரியாது, அந்த அளவுக்கு பழமையான மொழி எங்களுடைய தமிழ் மொழி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பாரதியார் வந்து புகழ்ந்து கூறியிருப்பார். நம்மளுடைய மொழி வந்து அந்த அளவுக்கு மூத்த மொழி, உலகிலேயே பழமையான மொழி சொல்லிட்டு ஒரு கொட்டேஷன் கொடுத்துருப்பாரு. அடுத்து பாருங்க, தமிழ் எழுத்துக்களில் பெரும்பாலானவை, அதாவது தமிழ் எழுத்துக்கள் ரெண்டா பிரிக்கலாம். ஓகே, சொல்லியிருந்தேன், வலஞ்சுழி எழுத்துக்கள், இடஞ்சுழி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன சொன்னேன், ரெண்டா பிரிச்சு எழுதியிருந்தேன். அப்போ அது எந்த எழுத்துக்கள் அதிகமா இருக்குது அப்படின்னா வலஞ்சுழி எழுத்துக்கள் தான் அதிகமா இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஓகே, வலஞ்சுழி எழுத்துக்கள் தான் அதிகமாக உள்ளன அப்படின்னு சொல்லியிருந்தேன் நடத்தும் போதே. ஓகே, நெக்ஸ்ட் பூவின் நிலைகள் சொன்ன. தமிழ் வந்து எந்த அளவுக்கு ஒரு வந்து ரொம்ப செல்வ செழிப்பான, சாரி, அதாவது நல்ல ஒரு ரிச்சான லாங்குவேஜ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏன் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்ல எல்லா விஷயத்துக்கும் வார்த்தைகள் இருக்குது. ஓகே, பூ, ஓகே, சாதாரண ஃப்ளவர் அது வளர்வதற்கு நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது. பூ, மலர், மொட்டு, அரும்பு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ ஸ்டேஜ் இருக்குது. அந்த ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் தமிழில் ஒவ்வொரு பேரே வச்சிருக்கிறாங்க. அதுதான் தமிழுடைய சிறப்பம்சம். ஓகேங்களா? அப்போ பூவோட நிலைகள் மொத்தம் எத்தனை சொல்றாங்க அப்படின்னா தமிழில் ஏழு நிலைகள் சொல்றாங்க. மொத்தமாக ஏழு நிலைகளை பூவோடைய ஸ்டேஜ் சொல்றாங்க. அடுத்து வேளாண்மை அப்படிங்கிற சொல் வந்து இடம்பெற்ற நூல். அதாவது முதன்முறையாக வேளாண்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நூல் எந்த ஒரு நூலில் வந்து எந்த ஒரு அந்த வார்த்தை எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்கிறாங்க. கலித்தொகை அப்படிங்கிற ஒரு நூலில் தான் இடம்பெற்றது கலித்தொகை. ஓகே, எப்படி நம்ம தமிழன் தமிழன் கண்டாய் சொல்றோமோ அதே மாதிரி இதுவும் சொல்றாங்க. நெக்ஸ்ட், உலகில் நெடுந்தொலைவு பறக்கும் பறவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்றோம், அதாவது ரொம்ப தூரம் பறக்குமாமா, லாங் டிராவல் பறக்கும் அப்படின்னா அப்படி ஆர்டிக் ஆலா. அதே இது சிறகடிக்காம நானூறு கிலோமீட்டர் பறக்கும் அப்படின்னா கப்பல் கூடை கூடா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நெடுந்தொலைவு பறக்கக்கூடிய பறவை ஆர்டிக் ஆலா. ஓகே, நெக்ஸ்ட் போலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின், இது வந்து இந்த பறவை. ஓகே, அதே மாதிரி வலசை போதல், தெற்கிலிருந்து வடக்கிலிருந்து தெற்காகவும் மேற்கிலிருந்து கிழக்காகவும் போவதான் நம்ம சொல்லியிருந்தோம். ரைட். நெக்ஸ்ட், ரோபோ என்ற சொல்லின் பொருள் என்ன? ஓகே, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒரு காரல் பெக் அப்படிங்கிற ஒரு நபர் தான் அவருடைய இது ஒரு நூலில் வந்து ரோபோங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருப்பார். அப்போ அந்த ரோபோ அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிமை அப்படிதான் அர்த்தம். ரோபோ என்ற சொல்லுடைய பொருள் என்ன? அடிமை அப்படின்னு அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா?
அடுத்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் ஊருக்கே தெரியும், ரொம்ப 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 ஈஸியான ஒரு கொஸ்டின். ஓகே, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காமராசர் தான். ஓகே, அதே இது சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யாரு? எம்ஜிஆர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து காமராசர் தான். சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்மளுடைய எம்ஜிஆர். ஓகேங்களா? அதே மாதிரி கால இப்ப நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு. ஓகே, எம்ஜிஆர் சத்துணவு திட்டம். அடுத்து காமராசர் பெயர் சூட்டப்பட்டுள்ள உள்நாட்டு விமான நிலையம் உள்ள இடம் அப்படிங்கிறது. தமிழ்நாட்டில் நாலு மேஜர் ஏர்போர்ட் இருக்குது. ஓகே, திருச்சி, கோவை, மதுரை, சென்னை தான் இருக்குது. சென்னையில உள்நாட்டு விமான நிலையம், வெளிநாட்டு விமான நிலையம் ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? அதுல உள்நாட்டு விமான நிலையத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா காமராசருடைய பெயரையும் வெளிநாட்டு விமான நிலையத்துக்கு அண்ணாவுடைய பெயரையும் வச்சிருக்காங்க. வெளிநாட்டு விமான நிலையத்துக்கு அண்ணாவுடைய பெயரையும் உள்நாட்டு விமான நிலையத்துக்கு காமராசருடைய பெயரையும் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் வந்து எந்த விமான நிலையத்துக்குன்னா சென்னையோடைய விமான நிலையத்துக்கு தான் வச்சிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட், போகி பண்டிகை அக்காலத்தில் எவ்வாறு அழைக்கப்பட்டது? பாருங்க, நம்ம ஊர்ல பொங்கலுக்கு முன்னாடி நம்ம என்ன கொண்டாடுவோம் அப்படின்னு போகி பண்டிகை கொண்டாடுவோம். அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகி கொண்டா போகி பண்டிகையை வந்து பழைய பொருட்களை போட்டு எரிச்சு அதை தூர போட்டு புதிய பொருட்களை வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம கொண்டாடுவோம். அந்த போகி பண்டிகை அக்கால இலக்கியங்களை என்ன பேரை சொல்லி கூப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திர விழா அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவாங்க. ஓகே, நம்ம தான் இப்போ போகி பண்டிகை சொல்லிட்டோம். ஆனால் காலங்களில் இந்திர விழா அப்படி தான் சொல்லுவாங்க. பொங்கல் பொங்கல் நாளுக்கு முன் நாள் தான் என்னது போகி பண்டிகை. அதாவது மார்கழி மாதம் முப்பத்தி ஓராம் தேதியை தான் நம்ம என்ன சொல்லுவோம், போகி பண்டிகை அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, நெக்ஸ்ட், பஞ்சாப் மாநில அறுவடை திருநாள் நம்ம இப்பதான் சொன்னேன். ஓகே, அதாவது உத்தராயன், மகர சங்கராந்தி எந்தெந்த மாவட்டத்துக்கும் அதே மாதிரி பஞ்சாபோடைய அறுவடை திருநாள் நம்ம என்ன சொல்லுவோம், லோரி அப்படின்னு சொல்லுவாங்க. மகர சங்கராந்தி ஆந்திர பிரதேசத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் வரும். உத்தராயன் வந்து குஜராத், ராஜஸ்தானுக்கு வரும். பொங்கல் வந்து தமிழ்நாடுக்கு வரும். சரிங்களா? நெக்ஸ்ட், தன்னாடு விளைந்த வெண்ணல் தந்து. ஓகே பாருங்க, இதுதான் க்ளூ. நான் நேற்று நடத்தும் போது சொல்லியிருந்தோம், தன்னாடு வந்து சார் தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரி இருக்கும். நெல்லை பத்தியும் விவசாயத்தை பத்தியும் கூறக்கூடிய ஒரு பாடல் வரி. அதுதான் என்ன பண்ணுது, நற்றிணையுடைய பாடல் வரிகள் தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, நான் சொன்ன ஒரு பண்டமாற்று முறைக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம். பொண்ணோடு வந்து கரியோடு பெயரும் அப்படின்னு சொன்னோம். ஓகே, அங்க என்ன சொன்னோம், பாலோடு வந்து கூழோடு பெயரும். இங்க பொண்ணோடு வந்து கரியோட பெயரும். இது என்னது, நான் சொன்னேன் பொண்ணு அப்படின்னா தங்கம். ஓகே, பொண்ணுன்னா பெண் கிடையாது, இது வந்து தங்கத்தை குறிக்கிறாங்க. தங்கத்தை எப்படி வச்சிருப்பாங்க, உள்ள பூட்டி வச்சுக்கோங்க வீட்டுக்குள்ள. அப்ப என்ன செய்யணும், உள்ளே பூட்டி வச்சார் அப்படின்னா அகத்தை குறிக்கிறது அகநானூறு. ஏதாவது ஒரு குழு வச்சு ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, வேற என்ன செய்யறது? எவ்வளவு பாடல் வரையும் ஒரு மனுஷன் படிப்பான் சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. எவ்வளவு விஷயத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், எவ்வளவு பாடல் வரையும் எவ்வளவு விஷயம் கன்ஃபியூஸ் ஆகும். அப்ப ஞாபகம் வைக்கணும்னா எளிமையான ஷார்ட்கட் தான் ஞாபகம் வச்சுட்டா நமக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட், சீனத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள். சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கண்ணாடி பட்டு. ஓகே, இங்கிருந்து நிறைய பொருட்கள் வெளிநாட்டுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுவோம், ஓகே, ஏற்றுமதி பண்ணுவோம். ஆனால் பட்டு, கண்ணாடி ஒரு சில பொருட்களை நம்ம சீனாவிலிருந்து நம்ம ஊருக்கு இறக்குமதி நம்ம வாங்கிட்டு இருப்போம். ஓகேங்களா? லாஸ்ட் கொஸ்டின், காந்தி அருங்காட்சியகம் உள்ள இடம் எங்கு அமைந்துள்ளது? காந்தி அருங்காட்சியகம் மதுரையில், தமிழ்நாட்டில் மதுரையில் அமைந்திருக்கும் காந்தி அருங்காட்சியகம். ஓகே, தமிழ்நாடு மதுரை, அதாவது தமிழ்நாடு காந்திக்கு வந்து தமிழ் மதுரை வந்து ஒரு திருப்பு முனையாக இருக்குது எல்லா விஷயங்களையும். அதன் பேரில் ஒரு அருங்காட்சியகம் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதோட நம்ம உரைநடையில் ஒரு முப்பது கொஸ்டின் வந்து டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து நாளைக்கு நம்ம இலக்க துணைப்பாடம் மற்றும் இலக்கணம் இருக்குது. அது மேபி நம்ம ஒரு மண்டே பார்க்கலாம். சரிங்களா? அதாவது திங்கக்கிழமை இருக்கக்கூடிய கிளாஸில் வந்து நம்ம என்ன பார்க்கலாம், துணைப்படை மற்றும் துணைப்பாடம் மற்றும் இலக்கண வீடியோ பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.